வாங்க வாங்க, எல்லாரும் வெளியே வாங்க. மால் வந்துட்டல.
என்ன இந்த மாலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறிய? இன்னொரு மாலுக்குலாம் அங்க போவோம்.
சரி, இங்க தங்க ஃபேமிலி எல்லாம் வந்தது இல்ல, அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
எங்களுக்காண்டியா? என்ன பெருசா இருக்கு. ஆமா, ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு. ஏய் எப்ப என்ன பெருசு. அண்ணேரி எஸ்கலேட்டர் இருக்கு, அதுல போமா? எஸ்கலேட்டர்னா அந்த நடந்து போம்ல, அந்த படிக்கட்டு தானே? எம்மா, அதுல நான் வரலடி. யாருக்கு போவோம், என்னைக்காவது ஒரு நாள் தானே வாரேன், சூப்பரா இருக்கும்ல. ஏட்டி போன தடவை சீலை லேசா மாட்ட பாத்துட்டு பாத்துக்க. சீலையில அதுல மாட்டிட்டுன மாதிரி என்ன ஆகுதுக்கு? உளுந்து அந்தால அங்க கிடக்க வேண்டியதுதான். ஒண்ணு ஆகாது, நான் கையை பிடிச்சுக்கிறேன்.
செல்வி.
ஆ, வாங்குங்க.
என்ன பெரிய இடமா இருக்கு பாத்தியா? எல்லா கடைகளும் ஒரே இடத்துல இருக்க.
ஆமாங்க, இங்க இப்படிதான் இருக்கும். நாங்க ஒரே ஒருக்கா எங்க அண்ணன் கூட வந்திருக்கோம். நீங்க முத தடவை வாரீங்களா?
ஆமா ஆமா, நானும் மொத தடவை தான் வாரேன். அடிக்கடி பாப்பேன் பாத்துக்க, ஆனா உள்ளெல்லாம் வரது கிடையாது.
அப்ப நாங்க தான் வந்திருக்கோமா?
ஆமா, மிந்தி ஒருக்கா சொன்னால வந்தானே.
ஆமாங்க, நல்லா இருக்கும்.
சரி செல்வி, அது இதுன்னு வேற எதுவும் வாங்கிறாதானே, உங்க அண்ணனுக்கு செலவை இழுத்து விட்றாத.
ஆமா, செலவை இழுத்து முடியாத. எனக்கு என்ன அந்த அளவு கூட மூளை இல்லாம இருக்கே. எங்க அண்ணன் பாவம் தான் நான் நினைப்பேன்னு. நீங்க ரொம்ப ஒண்ணும் பேசாண்டாம். ஏன் இப்படி மால்ல வச்சு அலறிட்டுடக்கா மாரி இப்படி சொல்லியாவ?
ஒரு பியாச்சுக்கு சொன்னேம்மா, நிறைய கடையில் இருக்கலாம், அதனால சொன்னேன். எங்கேயாவது வெளியே கடை கூட்டிட்டு போனாலும் ஆன்னு பறக்க பார்த்துக்கிட்டே வருவா, அது வேணும் இது வேணும்னு. அதை வச்சுட்டு சொன்னேன். இதுல என்ன தப்பு? தப்பா ஏதாவது சொல்லியிருந்தா மன்னிச்சுக்க.
ஆமா, நீங்க உடனே எல்லாத்தையும் சொல்லதெல்லாம் சொல்லிக்கிட்டு மன்னிப்பு கேட்டோன்னே எல்லாரும் மன்னிச்சிருவாவ. போங்க தூரம்.
இதுக்கு மேல இங்க நிக்க முடியாதுனே, வா நம்ம போயிருவோம். இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம தனியா சுத்தி பார்ப்போம் வா. அதான் அதான்
போறது பாரு. ஏடி, அப்படியே என்ன பார்த்த மாதிரியே இருக்குடி உன்னைய பார்க்கும்போது. ரெட்ட பிள்ளைன்னா அப்படிதானே இருக்கும், இதுல என்ன சந்தேகம்? ஏடி, மூஞ்சி சொல்லல, குணமும் ஒரே மாதிரி தானே இருக்கு. என்ன இப்படி ஏதாவது இவி சொல்லிட்டான்னு வை, என்ன கோவம் வந்துருமா? அதே மாதிரி தான் நீயும் கோவப்படியா. அத்தை வா மக்களே. வரேன் வரேன். ஏதாவது வாங்குறீங்களா? என்னது இங்க வாங்குறதுக்கு? ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது வாங்குங்க. நிறைய ட்ரெஸ் கடை இருக்கு, அதுக்கப்புறம் பேக்கரி ஷாப்ஸ் இருக்கு, எவ்வளவு காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு தெரியுமா? எது வேணாலும் வாங்கலாம். காஸ்மெட்டிக்கா அப்படின்னு என்னமா? ஐயோ அத்தை, அது காஸ்மெட்டிக் இல்ல, காஸ்மெட்டிக் ஷாப். அப்படின்னா நம்ம லிப்ஸ்டிக்கு, அப்புறம் ஸ்ப்ரே, அப்புறம் நம்ம உடம்புல போடுற க்ரீம்ஸு, ஃபேஷியல் க்ரீம்ஸு, அந்த மாதிரி நிறைய இருக்கும். ரிங்ஸு, அப்புறம் இயரிங்ஸு, செயின்ஸு எல்லாமே மாடல் மாடலா இருக்கும். ஓ அதுவா? அதெல்லாம் எங்களுக்கு என்னத்துக்கு மக்கா, நாங்களாம் மூஞ்சில என்னத்த போடியோம், ஒண்ணும் போட மாட்டோம். Hello mummy. எடி தங்கச்சி எங்க? நீ மட்டும் சுத்திட்டலையா? அவ அங்க ஒவ்வொரு கடையா பாத்துட்டு இருக்காமா, வாய பொளந்து ஆனு நிக்கா. எடி ஒண்ணு வாங்கி விடாம, மாமி வர வந்து கேப்பா ஏதாவது வேணுமான்னு. ஆமான்னு தலையிட்டுறாம சொல்லி வை. சொல்லியிருக்கேமே, கேட்கல மாட்டா. சபிதாவும் சுகினும் எங்கம்மா? சித்தியாவி ரெண்டு பேரும் அங்க முன்னாடி நின்னு பாத்துட்டு இருக்காங்க. ஆ சரி சரி.
ஏடி
ஏன் இப்படி கத்தியா?
பாருங்கம்மா, என் கூட தான் இந்த கடையில வெளிய நின்னு பாத்துட்டு இருந்தாமா, அதுக்குள்ள இங்க ஓடி வந்துட்டா.
<laughs> ஆ அம்மா, ஏன் இப்படி அடிச்சிய? அந்த பிள்ளை கோவத்துல எனக்கு இவ சிரிச்சிட்டு இருக்கா.
இப்படிதான் செய்வேன் எப்பமா.
ஏடி, அம்மா இங்க நின்னத பார்த்தனா அந்தல ஓடி வந்தேன். நீ எங்க டாப்ஸ் தானே பார்த்துட்டு இருந்தா? டாப் பார்த்தாளா?
எம்மா உள்ளெல்லாம் போய் பார்க்கல, சும்மா வெளியே நின்னு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
ஏய், உங்களுக்கு வேணும்னா எடுங்கப்பா. இப்படி எல்லாம் பார்த்துட்டு ஏன் நிக்கிறீங்க? எங்க டாடிட்ட சொல்லிட்டா. ஐயோ, ஒண்ணுமே வேண்டாமக்கா. ஆமா, படம் தான் பார்க்க வந்தோம். படம் போட்ட உடனே போய் பார்க்க போறோம், அவ்வளவுதான். அத்தை, என்னைக்காவது ஒரு நாள் தானே வரீங்க, அப்பவுமே ஏன் இப்படி சொல்றீங்க? எங்க அண்ணன் எங்களுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காமா, பாவம் அவன். எங்களால தான் ஒண்ணும் செய்ய முடியல. கஷ்டத்தையாவது கொடுக்காம இருக்கணும்ல. இதுல என்ன கஷ்டம்?
என்ன கதை ஓடுது?
ஆ வாணே, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. படம் என்ன படம் நீ பார்க்க போற?
அதுதான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ரெண்டு மூணு படம் இருக்கு, என்ன பார்க்க?
மாமா, கார்ட்டூன் படமா ஏதாவது பாப்போம் மாமா, வேற சினிமாஸ்லாம் வேண்டாம்.
ஏடி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? கார்ட்டூன் பார்க்கணும்னா வீட்ல போய் பொம்மை சேனல்ல பாரு. இங்க வந்துகிட்டு இப்ப கார்ட்டூன் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்குது பாரு. கார்ட்டூன்னா என்ன மக்கா? எம்மா வீட்ல இருந்து பொம்மை சேனல்லாம் பாப்போம்லாமே, அத இங்க வந்து பார்க்கணும்னு கேக்கா. அதெல்லாம் இங்க போடுவாவே? தெரியல, இந்த புள்ள தான் கேக்குது. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நல்ல படமா ஒண்ணு பாப்போம்.
இவிட்ட கேட்டா ஒரு முடிவு வராது போல எல்லாம் இருக்கு. பேசாம இந்த பைக்கு கிட்ட கேப்போம். ஏ சுகினே, நிதினே, இங்க வாங்கலாம்.
பாரு, உன்னால மாமா அவிட்ட கேட்க போறேன்னு பையாச்சி.
ரொம்ப பண்ணாதானே, எனக்கு பிடிச்சதை நான் சொல்ல முடியும். உனக்கு பிடிச்சதை நீ சொல்லு. மாமா எதுல கூட்டிட்டு போறாவளோ அதுல போவோம்.
ஏடி, ஏன் இங்க வச்சு சண்டை போட்டு கிடக்குறிய? பாரு இந்த பிள்ளைய. நேரே வாயை மூடிக்கிட்டு ரெண்டு பேரும் நில்லுங்க, இல்லனா காத்த திருப்பி போடுவாமா. மாமி இந்த படம் சொல்லியா அந்த படத்துக்கு போனா போதும். ரெண்டு பேரும் அணக்கம் காணிக்காம நிக்கணும். சரி. எடி, ரொம்ப ஓவரா போவாதனே, எல்லாம் உன்னாலதான். மாமா, என்ன மாமா?
எடா, எந்த படத்துக்கிட்டே போலாம்? அதை முடிவு பண்ணாம படம் பார்க்க வரணும்னு வந்தாச்சு. நீங்க தான் சொல்லணும். இவிட்ட கேட்டா அது இதுன்னு சொல்லிட்டு கிடக்காவ.
படமா?
ஆமா, படம் பார்க்க தானே வந்திருக்கு, அதான் கேக்கேன்.
யோசிக்கணுமா மாமா? எப்ப நான் சொல்லேன், குங்ஃபு பாண்டா போமா? ஐயா, இந்த பயலுவ என்னத்த சொல்லிட்டு கிடக்கானுவே?
ஆ, அதே போவோம்.
அப்படியாம்மா?
ஏ சர்மி, வாயை மூடி நில்லுன்னு சொன்னேன்.
கேட்டா கூட சொல்லக்கூடாதா?
குங்ஃபு பாண்டா போறதை விட காட்சிலா படம் பார்க்க போமா? இவன் என்னத்த இந்த பயலுவ சொல்லிட்டு கிடக்கானுவே?
காட்சில்ல படமா?
ஆமா மாமா, கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்துச்சு. காட்சிலா எக்ஸ் காங்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குமா சுகின்? ஆ, நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். நானும் இன்னும் பார்க்கல. டாடி, அப்ப அதுக்கே போவோம் டாடி.
என்னத்தையோ சொல்லுறிய. சரி, அப்ப அதுக்கே டிக்கெட் புக் பண்ணிட்டா?
ஆ, சரி மாமா.
நிதின், உனக்கு ஓகேவா?
ஆ, எனக்கு ஓகே தான்ப்பா.
நீங்க என்னம்மா சொல்றிய?
பயலுவ என்னத்த பார்க்கணும்ல, அதே இருக்கட்டுனே.
ஆ சரி, அப்ப நான் டிக்கெட் எடுத்துட்டு படம் எத்தனை மணிக்குன்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி, நீ போ. மாமா, நாங்களும் உங்க கூட வரோம்.
ஆ வாங்க வாங்க. எடை, என்ன படம் பார்க்க போறாப்லாம்? ஏதாவது முடிவு பண்ணிட்டாப்லா? ஒன்னும் தெரியலனே. அதான் அந்த பயல்கள்ட்டையும் அந்த பிள்ளைகள்ட்டையும் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் போனா வத்தான். படத்தை முடிவு பண்ணதுக்கு இவ ஒரு மணி நேரம் ஆக்கிடுவாவோ போல. எந்த படத்தை பார்த்துட்டு எத்தனை மணி வீட்டுக்கு போறது? எப்படியும் 11 மணிக்கு ஒரு படம் எப்படியும் போடுவான்னு நினைக்கேன்.
எப்ப நீங்க முந்தியெல்லாம் தியேட்டர் வந்திருக்கிறீங்களா?
மிந்தி கல்யாணத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் மார் கூட ஒரு 2 நேரம் வந்திருக்கேன் மக்கா.
ஆ, அம்மைக்கு தெரியுமா?
கல்யாணத்துக்கு முன்னாடிங்க அம்மைக்கு தெரியுமான்னு கேக்கா. அம்மைகிட்ட எல்லாம் சொல்லிட்டே வருவாவ.
நல்ல நேரம் மிந்தி போயிட்டிய. கல்யாணம் மட்டும் ஆயிருக்கணும், அம்மெல்லாம் விட்டுருக்கே மாட்டாவப்ப.
நல்ல வேளை போயிட்டேன் பத்தியா. எனக்கு தெரியாது உங்க அம்மா இப்படி வருவான்ட்டு. ஆனாலும் சரி போயிருவான்னு போனதுதான். நானும் போயிருக்கேன்.
அப்படியே பெரியப்பா?
ஆ, அதெல்லாம் அடிக்கடி போவேன்.
பெரியம்மையை கூட்டிட்டு போவீங்களா?
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு நேரம் தான் மக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம். வேற நேரம்லாம் தனியா தான் போவேன்.
ம்.
சரி, என்ன ஏதோ குடி. ஆ, குடிக்கேன் குடிக்கேன். டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு. 11:30க்கு தான் மக்கா. அது வரைக்கும் நம்ம இங்க சும்மா நிக்கிறதுக்கு ஏதாவது சாப்பிடுவோமா?
ஆ சரி மாமா, என்ன சாப்பிடுறது?
ஏதாவது பாப்போம், போய் என்ன வேணுமோ பார்த்து சாப்பிட வேண்டியதுதான்.
அத்தையெல்லாம் கூப்பிடாண்டாமா டாடி?
கூப்பிடணும் கூப்பிடணும். சுகின், எல்லாரும் இங்க வர சொல்லிட்டியா? இங்க இருந்து தான் சாப்பிட போற இடம் பக்கம் பத்துக்க. இனி அங்க கீழே போயிட்டு வந்தா நேரம் ஆயிரும்.
ஆ சரி மாமா, நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிம்மா சரி. மம்மி எங்கடா?
மம்மி இங்க வந்தா எங்க டாடி போவாங்க? ஷாப்பிங் எங்கேயாவது போயிருப்பாங்க. எனக்கு தெரியல, ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க.
ஆ கால் பண்ணி.
ஆ சொல்லுங்கப்பா.
எங்க இருக்கா? உன்னைய மட்டும் இந்த கூட்டத்துக்குள்ள காணே இல்ல.
இங்க சும்மா ட்ரெஸ் பார்க்க வந்தேன்.
நினைச்சு எங்க தான் போயிருப்பான்னு சொல்லிட்டு. இம்மா உங்களுக்குலாம் ட்ரெஸ் எடுக்க முடியாதா? ட்ரெஸ் வைக்கிறதுக்கே ஒரு வீடு வேணும் போல.
நான் வாங்கல இல்லைங்க, சும்மா தான் பார்த்துட்டு இருக்கேன். பார்த்துட்டு வந்துடுறேன். ஆமா, டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா? கிடைச்சிச்சா? எந்த படத்துக்கு போறோம்?
இந்த பயக்க ஏதோ கொரில்லா படம்னு ஏதோ சொன்னான்னு பத்துக்க.
டாடி, கொரில்லா படம்லாம் இல்ல, காட்ஸில்லா எக்ஸ் காங்.
ஆ ஏதோ காட்சிலா படமா.
இது என்ன தங்க படம்? இதெல்லாம் நம்ம என்னடி பாக்கிறதுக்கு? செல்வி தங்க எல்லாரும் தெரிஞ்சு சொல்லிக்கிட்டாவளா?
அவியெல்லாம் என்ன சொல்லவளோ தெரியல. சர்மியும் சரின்னு சொன்னா, சந்தியா ஒன்னும் சொன்ன மாதிரி இல்ல. மாறி நம்ம பிள்ளையும் சரின்னு தான் சொன்னா. அந்த பயக்களும் சரின்னு சொல்லானுவேன். அதனால இவனுக்கு என்னத்தை பிடிக்க அதை பார்த்துட்டு போவோன்ட்டு தான்.
சரி சரி, எத்தனை மணிக்கா?
11:30க்கு பத்துக்க. அதனால கீழே எல்லாருக்கும் போய் ஏதாவது ஜூஸ் ஏதாவது வாங்கி கொடுக்கலான்ட்டு போறேன். கீழே வந்துருதியா?
ஆ நீங்க போங்க, நான் வாரேன்.
வந்துரு. சும்மா அது இதுன்னு கடந்து பரவிட்டு கிடக்காத. பிற ஒரு நாள் வந்து ஷாப்பிங் பண்ணலாம்.
ஆ சரிப்பா, வந்துறேன் வந்துறேன், வைங்க. சே, கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இதை எப்படி விட்டுட்டு போறது? இங்க இந்த பக்கம் சின்ன குழந்தைங்களுக்குள்ளதோ.
நான் ஒரு சூடா ஒரு காஃபி குடிக்க போறேன். உங்க என்னது வாங்க? அத்தை, ஜூஸ் இருக்கு, டீ, காஃபி, அதுக்கு பிறகு ஏதாவது பலகாரம் ஏதாவது சொல்லுங்க. நிறைய இருக்கு வெரைட்டியா, எது வேணாலும் வாங்கி சாப்பிடுங்க.
என்ன படம் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்திருக்கான் அந்த பையன்.
11:30க்கு தான் படம் போடியாமலாமா, அதனால இவ்வளவு நேரம் இருக்குல, ஒரு 10:45 போல தானே இப்ப இருக்கும். அதனால ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு போலான்ட்டு வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, சரி சரி.
ஏ சுகினு, என்னக்கா? இல்ல என்ன படத்துக்கு மாமா டிக்கெட் எடுத்திருக்காவ? காட்ஸில்லா எக்ஸ் காங். வாவ், ஐமேக்ஸ்லயா? ஆமா. ஏய் செமையா இருக்கும் பா ஐமேக்ஸ்ல. ஐமேக்ஸ்னா என்னது? நீ போனதில்லையோ? ஐமேக்ஸ்ல எல்லாம் பார்த்ததில்லையோ படம்? சூப்பரா இருக்கும், பெரிய ஸ்கிரீனா இருக்கும், அப்படியே ஒரிஜினலாவே நடக்க மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஆ அப்படியா, நான் போனதில்ல. செமையா இருக்கும், சூப்பரா என்ஜாய் பண்ணலாம்னு. ஆ சரி ஓகே, இப்போ யார் யாருக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஆ சரி சரி.
என்ன என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டீங்களா?
இல்லனே ஒண்ணு வேண்டாம், வீட்ல இருந்து சாப்பிட்டுட்டு வந்ததே வயிறு முட்டை இருக்கு, படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போவா.
இவ்வளவு நேரமா உனக்கு என்ன செமிக்காம இருக்கு?
என்னே சாப்பாடுனா சும்மாயா? எவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டு வந்திருக்கான். எனக்கெல்லாம் பசிக்கே இல்ல. மத்தியானம் வீட்ல போய் சாப்பிட்டா போதும்னே.
சரி, அப்ப தேவையுள்ளவே சொல்லுங்க.
எனக்கும் ஒண்ணு வேண்டாம்னே.
ஏம்மா, அக்கா வேண்டான்னு சொன்னா உடனே தங்கச்சியும் வேண்டான்னு சொல்லிடுவா.
ரெண்டு பேருக்கு பாசத்தை பார்த்துட்டாளா?
ஆமா.
ஏடி, நீ எதுக்கு வேண்டாம்னு சொல்லி ஏதாவது வாங்கு. ஏக்கா, எனக்கு பசிக்கலக்கா.
இப்போ உங்களை பசிக்கு சாப்பிட சொல்லல, சும்மா நேர போக்குக்கு ஜூஸ் ஏதாவது வாங்கி குடிங்க.
ஜூஸா?
ஆமா.
அப்ப எனக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸ்.
ஆ, அப்படி சொல்லுங்க. நீ ஏதாவது சொல்லு.
எனக்கு அதே இருக்கட்னே. பாத்தீங்களாப்பா, ரெண்டு பேரும் ட்வின்ஸ் ஒண்ணு ரெண்டு பேரும் ட்வின்னிங்கா கேட்காம பாருங்க. ஐயா, அப்படியெல்லாம் இல்லனே. எனக்கு வேற என்னத்த ஜூஸ் சொல்லன்னு தெரியல. ஆரஞ்சு ஜூஸே நானும் குடிக்கேன்னு சொன்னேன். அம்மா, மைனிய காணல. மைனி எங்க?
அவ அங்க வந்தா சும்மா இருப்பாளா? துணி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அங்க மேல எங்க நிக்கா போல. போன் பண்ணி கேட்டு நீங்க கீழே போங்க, நான் வந்துறேன்னு சொன்னா வந்துருவா.
ஆ, சரி சரி. என் மோவல ரொம்ப நேரமா காணலையே. என் மோவல பாத்தியாம்மா? சித்தி, அவ தான் அப்பமே சித்தப்பா கூட போனால, என்ன வரலையோ? சித்தப்பா கூட போனாலா? ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்துட்டு அவ கூட தான் நிக்கலான்னு. வேற எங்கேயாவது வழி தெரியாம போயிடக்கூடாது. ஆ, கேளுங்க கேளுங்க. மொவனை மட்டும் உடனே தேடுவாவ. இதே இது நான் மட்டும் எங்கேயாவது காணாம போனேன், இங்க இருந்து வீட்டுக்கு போறது வரை தேட மாட்டாள.
என்ன, நீ கரெக்டா போன் அடின்னு சொன்னா அவளே போன் அடிச்சுட்டா பாரு. ஆ, 100 ஆயுஸ் தான் உன் பொண்டாட்டிக்கு, எடுத்து பேசு. ஆ ஆ, செல்வி சொல்லு, எங்க இருக்கா?
நான் இருக்கிறது இருக்கட்டு, அம்மா நீங்க எங்க இருக்கீரு?
நாங்க இங்க மூணாவது மாடியில நின்னுட்டு இருக்கோம் பாத்துக்க. ஒரு கடை இருந்துச்சு, அதுல ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு நிக்கிறோம். அப்படியா? கீழயா? ஆ, ஜூஸா? எங்களுக்கு வேண்டாம், நாங்க இங்க மேலேயே குடிச்சிட்டோம். ஆமா ஆமா, நீங்க குடிங்க. ஆ ஆமா, பிள்ளை என்கிட்ட தான் இருக்கா. ஆ, சரி சரி.
என்னப்பா ஜூஸ் குடிக்க போனாவளா?
ஆமா, படம் 11:30க்கு தான் பொடியாவலாம். அதனால கொஞ்சம் நேரம் இருக்கலாம், ஏதாவது வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கீழே கூட்டிட்டு போனாவ போல. அதான் அங்க எல்லாரும் நிக்காவலாம், நம்மள தேடியாவ வர சொல்லி.
ஐ, அழகா போலாம்ல. அப்ப எதுக்கு சாப்பிட்டான்னு சொன்னீங்க? அங்கேயும் போய் ஏதாவது அழகா வாங்கி சாப்பிட்டுருப்பேனா?
உனக்கு வேணும்னு நீ போ மக்களே, ஒண்ணும் இல்ல, மாமி வாங்கி தருவாவ.
சரி, சும்மா சொன்னேன்ப்பா, இருக்கட்டு.
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு மக்களே, பெரியப்பா வாங்கி தரேன்.
சாக்லேட் வேணும் பெரியப்பா.
சாக்லேட் எப்ப பாரு சாக்லேட், பல்ல அவ்வளவு சூத்த விழுந்தாச்சு.
எப்ப?
முட்டாயை விட்டுக்கிட்டு வேற ஏதாவது கேளு, அப்படின்னா பெரிய பையன் வாங்கி தர சொல்லுவேன். முட்டாயெல்லாம் கேட்டா ஒண்ணும் கிடைக்காது.
பாருங்க பெரியப்பா.
அப்பா சொல்லியது கேளு மக்களே.
போங்க நீங்க, நான் எங்க மாமாட்டே கேக்கேன்.
கேளு கேளு போ.
நீங்களும் வாங்க, எல்லாரும் கீழே போவோம்.
ஆ, வாரம் வாரம்.
எம்மா, எடி, அம்மா கூட இருக்காம எங்கடி போன நீ உங்க அப்பா கூட? பப்ஸ் சாப்பிட போனேம்மா.
பாரா, எங்களை விட்டுட்டு பஸ் ஸ்டாப்ல போயிருக்கா. நீ எங்களுக்கு வாங்கிட்டு வந்தியா?
இல்ல மாமா. அம்மா, யார் வாங்கி தந்தா? பெரியப்பா.
எங்க கூட வந்தாலும் அந்தாலும் வாங்கி கொடுத்தேன். ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. நீங்க இங்க ஏதாவது வேணும்னா ஜூஸ் வாங்கி குடிங்க. இல்ல வேண்டாம், நான் இப்பதான் மேல பன்னீர் சோடா குடிச்சிட்டு வந்தேன். பரவாயில்ல, அணைக்கல்லாம குடிச்சிருக்கிறியே எல்லாரும். <laughs> அப்படிலாம் இல்லதான். சும்மா விளையாடியும் டே. நீ குடிச்சியா? ஆ, நானும் பன்னீர் சோடா தான் குடிச்சேன். சரி சரி, அப்ப ஒண்ணும் வேண்டாமா? ஆமா, இருக்கட்டும், வேண்டாம். ஆ, சரி சரி.
எங்க?
வந்துட்டியா? ஏதாவது வாங்குனியா?
எங்கங்க, எல்லாம் பார்த்தேன். நீங்க தான் வாங்கக்கூடாதுன்னு அதான் ஒண்ணு வாங்காம வந்துட்டேன்.
என்னதுமா, ட்ரெஸ் கடைக்கா போனியே?
ஆமா, டாப்ஸ்லாம் பார்க்க போனேன். சூப்பர் சூப்பரா இருந்து பத்துக்கு உனக்கு.
என்ன புதுசா டாப்ஸ்லாம் பார்க்க போயிருக்கிறியே? எப்பவும் ஹேண்ட்பேக் பக்கம் தானே போவியே?
இங்க ஹேண்ட்பேக் பக்கம் தான் போலான்னு பார்த்தேன். சரி, எத்தனையோ இருக்கா என்னத்துக்குன்னு சொல்லி விட்டுட்டேன்.
நல்ல வேலை போவல. ஹேண்ட்பேக்கை வாங்கி வாங்கி வீட்டுல அடுக்கி வைக்கதான் மிச்சம். வெளியே வந்தா கூட கை வீசமா கை வீசுன்னு வாரா. இவளுக்கு என்னத்துக்கு ஹேண்ட்பேக்னு தெரியல.
ஏ போங்கங்க, என்ன எல்லாரும் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஜூஸ் இல்லையா?
உனக்கு என்ன ஜூஸ் வேணுமோ வாங்கி குடி, யார் வேண்டாம்னு சொன்னா?
என்ன ஜூஸ் சொல்ல?
மம்மி, மில்க் ஷேக்லாம் இருக்கு.
அப்படியா? அப்போ ஒரு சாக்லேட் மில்க் ஷேக்.
நான் நம்ம கடை நடத்தி, அங்க போய் சொல்லுங்க. ஏய் எம்மா, என்ன பெருசு பெருசா இருக்கு பாத்தியாக்கா? ஆமா, அந்த குரங்கு பாருடி. எம்மா, அது குரங்கு இல்ல, கொரில்லா, காங்கு.
ஏ அம்மா, இது என்னது? எனக்கு பயமா இருக்கு.
<laughs> சும்மா படம் தான், பயப்படாத.
ஏய் ஏய், சூப்பர் சூப்பர், அப்படிதான்.